மன்னன் மன்னனுடன் போர் செய்யும் போது போர்க்களம் தேவை, போர்ப்படை தேவை. அதனால்தான் பின்னால் லட்சக்கணக்கான வானரப் படைகளுடன் பிரபு இலங்கை சென்றார். இடையில் பெருங்கடல். இத்தனை சேனைகளும் அக்கறை செல்வது எப்படி? சேனை இல்லாமல் ராமன் மட்டும் அனுமன் தோள் மீது அமர்ந்து இலங்கை சென்றால் ராவணன் மதிப்பானா? சேனைக்கு வக்கில்லாத பக்கிரி என்று நகைப்பானே. அதையெல்லாம் கருதித்தான் கடல் மீது சேது பாலம் அமைத்தார் பிரபு.
கடலும் மலைகளும் உள்ளவரை அந்த சேது பாலம் சிதறாமலும் அழியாமலும் ராம சாதனைக்கு ஒரு சாட்சியாக நிற்கும். ஆனால் இத்தனை சிறப்புகளும் உள்ள உங்கள் பிரபு.
என் பிரபுவா?
ஆம், உங்கள் பிரபு. அவருக்கு இன்னொரு முகம் உண்டு, உங்களுக்கு தெரியுமா?
பிரம்மன் படைத்த மனிதனுக்கு ஒரு முகம்தானே, இருமுகம் ஏது?
இது புறக்கண்களுக்கு தெரியாத பொய்முகம். அண்ணன் ராமன், அதுதான் உங்கள் பிரபு. ராவணனை விட கொடியவர்.
லக்ஷ்மணா,
பதறாதீர்கள், என்னை பேச விடுங்கள். நான் பேசி முடித்த பிறகு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். உங்கள் பிரபு இத்தனை படைகளை சேர்த்துக் கொண்டு இயற்கையே வியக்கும் சேதுபாலம் அமைத்து இலங்கை மண்ணில் கால்பதித்து ராவணனை அழித்து சீதை கன்னியை மீட்டவர்.
இது பிரபுவின் சாதனை சிகரம்.
சிகரத்தில் ஏறியவர் மன அழுக்கால் படுபாதாளத்தில் விழுந்து விட்டாரே.
லக்ஷ்மணா!
உங்கள் பிரபுவை சொன்னால் உங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே. என் அண்ணன் கொடுமையான அரக்கனாக இருந்ததை எப்படி என்னால் மட்டும் தாங்கிக் கொள்ள முடியும்? அமைச்சர் சுமந்திரரே, பழுதுபடாத உங்கள் பிரபுராமன் அந்த பத்தினி தெய்வத்தை அக்னி பரீட்சைக்கு உள்ளாக்கிய கொடுமை அகில உலக வரலாற்றில் எங்குமே கிடையாது. அந்த கொடுமைக்கு அக்னி குண்டத்தில் இந்த கையால் தீமூட்டச் சொன்ன கொடுமை, கொடுமை.
யார் கவனத்தில் இந்த அரண்மனைக்குள் வீசிக்கொண்டிருக்கும் மௌன புயல் உரசிவிடக்கூடாதென்று நினைத்தேனோ பயந்தேனோ, அது அம்பலமாகிவிட்டது. எனக்கும் லக்ஷ்மணனுக்கும் இதுவரை நடந்த பேச்சுக்களை அவர் கேட்டிருப்பாரோ? கேட்டாலும் அவர் கலங்க மாட்டார். எது நடக்கிறதென்று நம்பும் ஞானி மனிதர், மனிதரில் புனிதர் அவர். சரி லக்ஷ்மணா, வெகு நேரம் ஆகிவிட்டது. நாளை மிதிலைக்கு செல்லவிருக்கும் ஜனகர் மன்னருக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். நீயும் புறப்படு.
அமைச்சர் சுமந்திரரே, எனக்கு அதிகாலையில் ஒரு தேர் வேண்டும்.
தேர்?
ஆம், அண்ணனின் ஆணையை நிறைவேற்ற.
இந்த அரண்மனையும் இதன் செயல்பாடுகளும் எங்கே போய்க் கொண்டிருக்கிறது?
என்ன இது? சீதை நம்முடன் வருகிறாள். மற்றவர்கள் கணவன் வீட்டில் இருக்கிறார்கள். பிரிவு துயரம் உங்களை
பாதிக்கவில்லை, சிந்திக்க வைக்கிறது. நம்முடைய 4 பெண்களும் ஆண்களாக பிறந்திருந்தால்.
பெண்களாக பிறந்துவிட்டால் பெருமை குறைவா?
இல்லை, பிரிவு துயரம்.
மற்ற 3 பெண்களை பிரிந்து செல்லும் துயரத்தை சீதை நம்மோடு வரும் சந்தோஷத்தில்
<laughs>
ஏன் சிரிக்கிறீர்கள்?
சில சிரிப்புகளுக்கு விளக்கம் சொல்ல முடியாது. நடக்கப் போகும் நிகழ்வுகள் அதற்கு பதிலாக அமையும்.
மீரா,
அம்மா.
ரிஷி பத்தினிகளுக்கு அளிக்க வேண்டிய சேலைகளை மறந்து விடாமல் எடுத்து வையுங்கள்.
சரிங்கம்மா.
மரகதவல்லியம்மை.
ராஜமாதா வணக்கம்.
சீக்கிரமாக பூஜையை முடித்துவிட்டு மகாராணி சுனைனாவையும் மருமகள் சீதையையும் மிதிலை நகர் பயணத்துக்கு வழியனுப்பச் செல்ல வேண்டும். ஆகவே சீக்கிரமாகட்டும்.
அப்படியே செய்கிறேன்.
இறைவா, இது என்ன கொடுமை! அன்னையை போன்ற அண்ணியை ஆரண்யத்தில் கொண்டு போய் விட வேண்டுமா? அதை நான் செய்ய அண்ணன் கட்டளையிட்டு விட்டாரே. அரண்மனையில் பிறந்து வளர வேண்டிய இஷ்வாகுல வம்சம் கானகத்தில். ஐயோ, நினைக்கவே நெஞ்சம் பதறுகிறது. அண்ணனின் கட்டளை, இல்லை இல்லை, மன்னரின் கட்டளை, அயோத்தி சக்கரவர்த்தியின் கட்டளை. தசரத மன்னன் ராமரை காட்டிற்கு அனுப்பினார். ராமரோ தன் மகன் பிறப்பதற்காக கானகத்திற்கு அனுப்புகிறார். என்ன கொடுமை, கொடுமை!
வணக்கம் பிரபு. தாங்கள் கேட்டதற்கிணங்க அமைச்சர் ரதம் அனுப்பியுள்ளார். வருகிறேன் பிரபு.
ஓம் நமோ நாராயணாய, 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 ஓம் நமோ நாராயணாய. என்ன இது? ரதம் வந்து கொண்டிருக்கும் ஓசை கேட்கிறது. ஒருவேளை மிதிலை மன்னர் புறப்பட்டு விட்டாரோ? என் மருமகளும் மிதிலை மன்னரும் நலமாக போய் சேர வேண்டும்.
வணக்கம் ராஜமாதா. சீதை மகாராணியார் அந்தப்புற வாசலில் தேர் நிற்கிறது. அதிலிருந்து இறங்கி லக்ஷ்மணன் உள்ளே செல்கிறார்.
மகாராணி சுனைனாவும் உடன் செல்கிறாரா?
இல்லை.
லக்ஷ்மணன் மட்டுமா? சரி, நீ முதலில் போ. பூஜை முடியும் தருவாயில் உள்ளது. நான் வருகிறேன்.
வருகிறேன் ராஜமாதா.
அமைச்சர் சுமந்திரரே.
பிரபு, மிதிலை மாமன்னர் பயணத்திற்கு தயாராக இருப்பார். சீதை ஏன் இன்னும் வரவில்லை என்று கேட்டால்?
கேட்பார்கள். கேட்கும் நிலையில் அவர்களை வைத்துவிட்டு நான் குழம்பிக் கொண்டிருக்கிறேன்.
பிரபு,
நீங்கள் தாமதிக்காமல் அங்கு சென்று அவரை தனியாகச் சந்தித்து இந்த மடலை அவரிடம் சேர்க்கும்படி நான் சொன்னதாகச் சொல்லி நான் அவரை சந்திக்க விரும்புவதாகவும் சொல்லுங்கள்.
மன்னிக்க வேண்டும் பிரபு. தன் மகளுடன் மிதிலைக்கு புறப்படும் மகிழ்ச்சியுடன் அவர் இருப்பார்.
அதிர்ச்சி தரும் செய்தி அவரை எட்டும் முன் நான் அவரை சந்திக்க வேண்டும். இந்தாருங்கள் மடல், புறப்படுங்கள்.
சரி பிரபு, வருகிறேன்.
பிரபு தங்களை உடனே சந்திக்க விரும்புகிறார். பிரபு தங்களிடம் ஒரு செய்தியை தனியாக சொல்லச் சொல்லி அனுப்பியிருக்கிறார்.
அமைச்சர் சுமந்திரரே, சீதையை வழி அனுப்ப உங்கள் பிரபுவும் ராஜமாதாவும் மற்றவர்களும் வருவார்கள் என்று ராணி சுனைனா ஆவலுடன் வழிமீது விழி வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார்.
இந்த மடலை தங்களிடம் கொடுக்கச் சொல்லி அனுப்பியிருக்கிறார். ஞானி ஜனகர் என்பது எத்தனை உண்மை! அதிர்ச்சி தரும் செய்தி மடலில் இருந்தும் எந்த பாதிப்பும் தன்னை அணுகாமல் ஒரு திருமண மடலை வாசிப்பது போன்ற மகிழ்ச்சியுடன் படித்துக் கொண்டிருக்கிறாரே.
அமைச்சர் சுமந்திரரே, உங்கள் பிரபு ராமர் உத்தமர். இஷ்வாகு குலத்தில் பிறந்து புகழை பெருக்க வந்த பெருமான். என் வணக்கங்களையும் மூத்தவன் என்ற நிலையில் என் வாழ்த்துக்களையும் அவருக்கு சொல்லுங்கள். எனக்காக நீங்கள் நேரம் ஒதுக்க வேண்டாம். உங்கள் அரசு பொறுப்புகளை கவனியுங்கள்.
பிரபு தங்களை சந்திக்க அனுமதி கேட்டார்.
சந்திப்புக்கு இனி அவசியமில்லை. நடக்க வேண்டியது நடந்து கொண்டிருக்கிறது.
நடக்க வேண்டியது என்றால்?
ஒரு தேர் வனம் நோக்கி செல்லத் தொடங்கிவிட்டது. மற்ற தேர்கள் மிதிலை திரும்பும் பாதையை நோக்கி செல்ல இருக்கிறது. உங்கள் பிரபுவுக்கு எல்லாம் காலம் வகுக்கும் திட்டப்படிதான் நடக்கும் என்பதை சொல்லிவிடுங்கள்.
உத்தரவு பிரபு.
மகாராணி, லக்ஷ்மணன் வந்திருக்கிறார்.
வந்துவிட்டாரா?
ம்.
வரச்சொல்.
வணக்கம் அன்னையே. புறப்படுங்கள்.
புறப்பட ஆயத்தமாகிவிட்டேன். என் தந்தையிடமும் அன்னையிடமும் சொல்லிவிட்டு வந்து விடுகிறேன்.
என்ன சொல்ல வேண்டும்?
நான் மிதிலை செல்கிறேனே, சென்றால் குழந்தை பிறந்து சில மாதங்களுக்கு பிறகுதானே இங்கு வருவேன். அதனால் இன்று முனிவர்களின் ஆசிரமம் போய் முனிவர்களின் பத்தினிமார்களை பார்த்துவிட்டு அவர்களுக்கு வாங்கி வைத்திருக்கும் நூற்சேலைகளை கொடுத்து அவர்களின் ஆசி பெற்று நாளை காலை திரும்பி விடுவேன். திரும்பியதும் மிதிலை பயணம் என்று அவர்களிடம் சொல்ல வேண்டாமா? நான் போய் என் பெற்றோர்களிடம் சொல்லிவிட்டு வருகிறேன்.
அதற்கெல்லாம் நேரமில்லை.
நேரமில்லையா?
ஆம்.
ஏன்?
அண்ணன் சிறிது கூட தாமதிக்காமல் உங்களை வனப்பகுதியில் விட்டுவிட்டு உடனே திரும்பபடி கட்டளையிட்டிருக்கிறார். புறப்படுங்கள்.
ராஜமாதாவை பார்த்து சொல்லிவிட்டு.
அதற்கெல்லாம் நேரமில்லை, புறப்படுங்கள்.
சரி, ராஜமாதா இருக்கும் திசை நோக்கி வணங்கிவிட்டு புறப்படுகிறேன். அப்பப்பா, அரசு பணி பொறுப்பு எப்படி உன்னை பரபரப்படை செய்கிறது? உன்னை போன்ற பொறுப்புள்ளவர்கள்தான் இந்த ராமராஜ்யத்தின் பலம்.
மகாராணி, பால் கொண்டு வருகிறேன், அறிந்துவிட்டு செல்லுங்கள்.
அண்ணி, நேரமாகிறது.
பால் வேண்டாம், பருக நேரமில்லை.
சீதை எங்கே அம்மா?
இளைய பெருமானுடன் செல்கிறார்கள்.
பால் அருந்தினாளா?
பால் கொண்டு வருகிறேன் என்று சொன்னேன், வேண்டாம் என்று சென்று விட்டார்கள்.
வயிற்றுப்பிள்ளைக்காரி வெறும் வயிற்றோடு பால் கூட அருந்தாமல் செல்கிறாள். இந்த அரண்மனையில் என்ன நடக்கின்றது? அது சரி, இத்தனை அதிகாலையில் சீதை எங்கே செல்கிறாள்? லக்ஷ்மணன் ஏன் கூடவே அழைத்துச் செல்கிறான்? ஒன்றுமே புரியவில்லையே. ராமனிடம்தான் கேட்க வேண்டும்.
சீதை இன்னும் வரவில்லையே, நேரமாகிறது.
நேரம் யாருக்காகவும் நிற்காது. அமைச்சர் சதானந்தரே.
பிரபு,
புறப்படுவோம்.
சீதை
சீதை செல்ல வேண்டிய இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறாள்.
நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்?
எனக்கு புரிந்துவிட்டது. மண்ணிலிருந்து நமக்கு மகளாக வந்தவள் மாளிகையிலிருந்து இப்போது.
அந்நியார் வரவில்லையே.
நாங்கள் புறப்படுகிறோம்.
என்ன இது? பயணம் செல்லும் நேரத்தில் கூட சீதை வரவில்லையே. வேறு தேரில் வருகிறாளா?
வேறு தேரில் செல்கிறாள்.
செல்கிறாளா?
ஆம் ராணி, அரண்மனைக்குள் 1000 ஆனந்தங்கள் இருக்கும், அதிர்ச்சிகளும் இருக்கும். கடந்த சில தினங்களில் சீதையின் சீமந்த கல்யாண நிகழ்ச்சிகளில் ஆனந்தத்தில் திளைத்தோம். இப்போது அதிர்ச்சி பகுதியில் இருக்கிறோம். யாருக்காகவும் எதுவும் நிற்காது. நடக்க வேண்டியவை நடந்து கொண்டே இருக்கிறது. வாழ்க்கை நாடகத்தில் எத்தனையோ காட்சிகள். சில காட்சிகள் மனதை கவரும், சில காட்சிகள் மனதை உறுத்தும். அப்படிப்பட்டதொரு உச்ச காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மேல் எதுவும் கேட்காதே ராணி, புறப்படு.
சீதை இல்லாமலா?
வாழ்க்கையின் இறுதிப் பயணத்தில் உடலுடன் உயிர் வருவதில்லையே.
பரமதயாளா, பக்தவச்சலா, பிரபு, அரண்மனையில் என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. மர்மங்கள் புரியவில்லை. என் மகன் போகும் போக்கும் புரியவில்லை. என் ராமன் என்னை பார்க்கவும் விரும்பாமல் இருக்கிறான். பக்கத்தில் பரிவுடன் அமர்ந்து கவனிக்க வேண்டிய என் சூழ் கொண்ட மருமகள் சீத்தை பால் கூட அருந்தாமல் லக்ஷ்மணுடன் தேரில் ஏறி செல்கிறாள். இந்த காரணத்தை எல்லாம் நான் ராமனிடம் கேட்காமல் வேறு யாரிடம் கேட்பேன்? ஆண்டவா!
ராஜமாதா, மிதிலை மன்னர் புறப்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
மிதிலை சக்கரவர்த்தி புறப்பட்டு விட்டாரா?
ஆமாம்,
சரி, வா.
வாருங்கள்.
ஆனந்த மனம் ஒன்று, அழுகின்ற மனம் ஒன்று தேரிலே செல்கின்றது. பல திருப்பங்கள் வருகின்றது. சீதையின் ஆசைகள் ஸ்ரீராமன் ஆணைகள் எது வெல்லும் யார் சொல்லுவார்? இன்று எது வெல்லும் யார் சொல்லுவார்?
மக்களுக்காகவே மணிமுடி என்பது ராமனின் தவமாகும். மனைவியும் அன்னையும் சொந்தமும் பந்தமும் தடையாகும், ஆட்சி தடையாகும். மாளிகை தேவியை காட்டிலே விடுவதா, அதற்காகவா பிறந்தேன். காலத்தின் விளையாட்டு கைகளில் விலங்கிட்டு கண்களும் அழுகின்றது. சீதையின் கதை எங்கோ போகின்றது, சீதையின் கதை எங்கோ போகின்றது.
லட்சுமணா, என்னதான் மாட மாளிகை வசதிகள் நிறைந்த இடமானாலும் இந்த நகருக்கு வெளியே இருக்கும் இயற்கைச் சூழலை பார்த்தாயா? மனதிற்கு எவ்வளவு இதமாக இருக்கிறது.